17வது திருநாள். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சுந்தரவரதராஜ சுவாமியினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். சென்ற வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் இன்னும் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். சீக்கிரம் மண்டபாதிகள் ராஜகோபுரங்கள்லாம் சம்பூர்ணம் ஆகணும் இந்த வருஷத்துலேயாவது. இன்றைய பாசுரம் அம்பரமே தண்ணீரே சோறை அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், உம்பர் மோடரத் தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பர் மூடரத் தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே
உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். உம்பற் கழலடி செல்வா செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர்.
செம்பற் கழலடி செல்வா பலதேவா உம்மையும் நீயும் உறங்கேலோர் என்பார். கண்ணனுடைய குடும்பத்தை பற்றி பேசுகின்ற ஒரு பாசுரம். இதுவரை ஆயர்பாடிகள்லாம் ஒவ்வொருத்தர் வீட்லையும் போய் எழுப்பிட்டு வரக்கூடிய பாசுரமானது ஆண்டாளுடைய திருவாக்குல கண்ணனுடைய குடும்பத்தோடு ஐக்கிய பாவமாக்கி கண்ணனுடைய குடும்பத்தை எழுப்புகின்ற மாதிரி பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அரண் செய்யும் அப்படின்னா, அம்பரம்னா உலகம். உலகத்திற்கு நீர் ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரம். அந்த வாழ்வாதாரத்தை கொண்டுதான் அரசாட்சியே நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அரசாட்சியின் மூலியமாகத்தான் அறம் அப்படின்னா நிறைய அன்னதானங்கள் நடந்துருக்கு. இதைத்தான் நந்தகோபாலன் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த நந்தகோபாலனுடைய அரசாங்கத்திலே எந்த விதமான அன்னதானங்கள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒரு பெரிய அரசன் அப்படின்னு கொண்டு வர அந்த மாதிரி இருக்கக்கூடிய நந்தகோபாலனுடைய அரண்மனையில முன்னாடி நந்தகோபாலனை எழுப்பிட்டு, அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணனை, அப்புறம் பலராமன். பலராமனை எப்படி எழுப்புறான்னா, திரேதா யுகத்துல ராமனுக்கு தம்பியாய் லக்ஷ்மணனாய், ஒவ்வொரு யுகத்திலையுமே எம்பெருமானுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலேயே ஆதிசேஷனாய் பலவித ரூபங்களை எடுத்து எம்பெருமானுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் அந்த பலராமன். அந்த பலராமனுக்கு இந்த சுற்று வட்டாரத்துல எந்த விதமான கோவில்களுமே தனிப்பட்ட முறையில கிடையாது. ஆனா அந்த பலராமனை இன்றைய தினம் மங்களாசாசனம் பண்றதா மாதிரி ஒரு பாவம் இந்த பாசுரத்துல. அந்த ஒவ்வொருத்தரும் அந்த அரண்மனையில தூங்கி கொண்டிருக்கிற பாவமானது எப்படி இருக்குன்னா, அதே அழகாக ரசித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பாவம் இந்த ஆண்டாளுடைய பாசுரம். கிருஷ்ணன் தூங்குறார், பக்கத்திலேயே ருக்மணி பாமா, பக்கத்திலேயே பலராமன். இவெல்லாம் எழுப்புறதுக்கு உள்ள போனா அவ படுத்துட்டு இருக்கிற அந்த அழகே திருத்தீய சிவசேராத்ரோ அனத்தாரூடவுத்தமம் சயானம் விதிவித கிருத்வா ததா வைகுண்டவாசம். அந்த பெருமாள் படுத்துட்டு இருக்கிற ஒரு அழகே எப்படி இருக்கு அப்படின்னா எழுப்புறதுக்கே மனசு வரல. ஆனா ரொம்ப நாள் படுத்திருந்தாலும் உலகம் எப்படி இயங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரையும் எழுப்பி, பகவானா இருந்தா கூட அவர்களை எழுப்ப முடியுமான ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. இதைத்தான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருப்பள்ளி பாடினார். ஆழ்வார்கள்லேயே தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அவர் மட்டும்தான் திருப்பள்ளி எழுச்சிங்கிற பாசுரத்தை 10 பாசுரங்கள்னால 4000 பிரபந்தங்கள்ல அந்த 10 பாசுரம் மிக முக்கியமான பாசுரங்கள். நிச்சயம் எல்லா கோயிலுமே சேவிக்க வேண்டிய பாசுரம் திருப்பள்ளி எழுச்சிங்கிறது. அதான் பெருமாள் எழுப்பக்கூடிய பாசுரம். இதைத்தான் ஆண்டாலும் இந்த பாசுரத்துல பகவானை எழுப்புறா, பகவானுடைய தோப்பனாரை எழுப்புறா, பகவானுடைய தாயை எழுப்புறா, சுற்றத்தார்கள்லாம் எழுப்புறா. இப்போ அரண்மனையில அவர்களை எல்லாம் எழுப்பி செம்பற்கரலடி செல்வா பலதேவா உண்மையும் நீயும் உறங்கேலோ இந்த மாதிரி எழுந்து தூங்கிட்டே இருந்தா எங்களுக்கு யார் அனுகிரகம் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாவம் இன்றைய பாசுரம். ஏன் தூக்கத்தை கொண்டு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறா ஆண்டாள்னா, தூக்கம் ரொம்ப மஸ்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் தூக்கமே வாழ்க்கை கிடையாது. தூக்கமே தூங்கிட்டு இருந்தா ஒண்ணுமே ஒரு தூக்கம் தூங்க வேண்டியதா 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல உலகம் எப்படி இயங்கும், நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்? இதைத்தான் பகவான் இடத்தில் முறையிட்டு எல்லோரையும் எழுப்பி, அந்த எழுப்புற அழகே ஒரு தனி. நம்ம குடும்பம் இல்லை எழுப்புற மாதிரிலாம் எழுப்ப முடியாது, அதுக்கு பாத்திரமே கிடையாது, அது வார்த்தையே கிடையாது. ஆனா பகவான் எழுப்பக்கூடிய அந்த வார்த்தைகளானது தனி. பகவானை எழுப்பக்கூடிய வார்த்தைகள் வந்து இந்த பாசுரம் மாதிரி தான். அதனால அழகான முறையில இன்றைய சூழ்நிலையில ஸ்ரீகிருஷ்ணனை, நந்தகோபாலனை, யசோதைய, ஸ்ரீகிருஷ்ணனை, பலராமனை எல்லாரையும் எழுப்பிக் கொண்டு எங்களுக்கு நோன்புக்கான இந்த அனுகிரகத்தை பண்ண வேண்டும் என்பதாக இருக்கக்கூடிய ஒரு பாசுரம். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகீசா பிராமணஸ்ய சமவத்த நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.